தமிழக முதல்வர் அவர்கள் வந்துட்டு அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு ரெடி பண்ணியிருந்தாரு. இதுக்கு எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலா தமிழகத்துல இருக்கிற அறுபத்தி மூன்று கட்சிகளுக்கும் இன்விடேஷன் கொடுத்திருந்தாரு. அதுல டோட்டலா வந்து உள்ள கலந்துகிட்டவங்க அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தெட்டு கட்சிகள் மட்டும்தான் வந்திருக்கு. சில தொகுதி மறுசீரமைப்பு திட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு தீம் வந்துட்டு வந்து உள்ள வைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பார்லிமெண்ட் இருக்கு இல்லையா, அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப புதுசா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஒரு பார்லிமெண்ட் அப்படின்னும் போது இன்னொரு பார்லிமெண்ட்டை சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. அதுல சீட்டிங்ஸ் அப்படின்றது கொஞ்சம் குறைவா இருக்கு. இங்க எங்களோட இதுக்கு பார்க்கும் போதும் அங்க பார்க்கும் போதும் ஏதோ ஒண்ணு இடிக்குது அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. நீங்க நினைக்கிறதெல்லாம் ஒரு சும்மா அது உங்களுடைய மித்து தாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கான ஒரு என்ன நாங்க பண்ணணுமோ அதை நாங்க பண்றோம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி தலைவர் அண்ணாமலையும் சொல்றாப்ல, அதே மாதிரி மோடிஜியும் சொல்றாப்ல. ஆஹ் அந்த சைட்ல இருக்கிற பிஜேபி ஆளுங்க எல்லாரும் சொல்லும் போதும் இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து நம்ம ஆளுங்க எல்லாமே ஒரு பெரிய காசிப்லயும் ஒரு ஒரு மண்டை காய்ச்சலையும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஒரு தீம் போய்கிட்டே இருக்கு. பார்லிமெண்ட்ல மொத்தமே எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட்டு தான் இருக்கு. அது எப்படி இவ்வளவு கம்மியா அவங்க வைக்கலாம் அப்படின்றதான் இவங்களுடைய கேள்வி. நம்ம பாப்புலேஷன் கணக்கெடுத்து பார்க்கும் போது நம்மளுக்கு குறைவா இருக்கு மேபி அப்படின்றதுனால நம்மளுக்கு எதையாவது தொகுதியை குறைச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயமும் இப்போதைக்கு தமிழகத்தை ஆண்டுட்டு இருக்கிற பல கட்சிகளுக்கு இருக்கு. சோ திரும்பவும் வந்து மறுசீரமைப்பு பண்ணணும் தொகுதிகளை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து காட்டமா சொல்றாங்க. யாரு? திமுக சொல்றாங்க. சில கட்சிகள் முடியாது, ஏன் இதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம். அண்ட் விஜய் அவர்களும் வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னாருன்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் இப்போ t V k Vijay வந்து எல்லாரும் ஓகே அப்படின்னு சொல்லி மாநிலம் அளவுல எல்லாரும் இது ஓகே, இது சரியா நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒன்றிணைந்து முடிவெடுத்தா இதுல வந்து டிவிகேவும் இணைஞ்சு தோள் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல். சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வரோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த சில கட்சிகள் வரல, மீதி மோஸ்ட் மெஜாரிட்டி எல்லாருமே வந்தாச்சு. வந்தவங்கல்ல ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து ஓகே மாதிரி இருக்காங்க, உள்ள கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது. பட் திரும்பவும் வந்து பிரஸ் மீட்டை பார்க்கும்போது ஐயோ ஐயோன்னு சொல்லி கதறாங்க. அது என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒரு ரெண்டு நாள் ஆறா போட்டு பார்த்தோம்னா தான் விஷயம் என்னன்றது தெளிவா தெரியும். இது நீங்க நம்புறீங்களா இல்லையான்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் ரொம்ப கிட்டத்துல வரப்போகுது. மேபி எந்த கட்சி வந்தா நல்லா இருக்கும் அண்ட் உங்களுடைய ஆட்சி மாறினா நல்லா இருக்கும்னு நினைப்பீங்கல்ல, அவங்களுடைய பேரை மட்டும் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.